IPL 2024 ஒரு விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியிருக்கு அப்படி சொல்லலாம். சிம்பு சொல்லுவார் இல்லையா, லைஃப்பில் யார் முதல்ல ஓடுறான் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, கடைசியில் யார் முதல் வரான் அப்படிங்கிறது தான் முக்கியம்னு. அந்த மாதிரி இது வரைக்கும் நடந்த போட்டிகள் இருக்கட்டும், பட் இதுக்கு மேலே வரக்கூடிய போட்டிகளில் வெற்றி பெற்றாலும் கூட பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பை உறுதி செய்ய முடியும் அப்படிங்கிற கட்டத்தில் ஒரு சில அணிகள் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது போட்டி ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படி சொல்லலாம். இந்த வருஷம் ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் நேற்று பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே முக்கியமான ஒரு போட்டி. இதில் பஞ்சாப் கிங்ஸ் அணி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை எதிர்த்து களமிறங்கினாங்க அவங்களுடைய ஹோம் கிரவுண்டான தரம்சாலா மைதானத்தில். ஸோ இந்த போட்டி இரண்டு அணிகளுக்குமே ரொம்பவே முக்கியமான போட்டி. ஏன்னா வெற்றி பெற அணி மட்டுமே பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பில் வந்து தொடர்ந்து நீடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலில் டாஸ் வின் பண்ண பஞ்சாப் அணியினுடைய கேப்டன் சாம்கரன் பந்து வீச்சை தேர்வு செஞ்சார். ஏன்னா அவங்க பார்த்தோம் அப்படின்னா அந்த சீசனில் பார்த்தோம் அப்படின்னா சேசிங்கில் ரொம்பவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. குறிப்பாக அவங்களுடைய மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து நல்லாவே நம்பிக்கை அளிக்கிற வகையில் வந்து பேட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க செகண்ட் பேட்டிங் பண்ணும்போது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து பந்து வீச்சை தேர்வு செஞ்சாங்க. அதுவே ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு தொடக்காட்டக்காரர்களாக பார்த்தோம் அப்படின்னா Faf டுப்ளசிஸ் மற்றும் Virat Kohli ரெண்டு பேரும் களமிறங்கினாங்க. இந்த ரெண்டு பேரும் இந்த சீசனில் நல்ல டச்சில் இருக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கோர் வந்து போர்டில் வந்து போடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. பட் அதுக்கேற்ற மாதிரி அதிரடியாக தொடங்கின Faf டூப்ளசியோட விக்கெட்டை முதல்லயே வந்து எடுத்து கொடுத்தாங்க. பட் அதுக்கு முன்னாடி Virat Kohli ரெண்டாவது பந்துலேயே வந்து ஒரு கேட்ச் வாய்ப்பை கொடுத்தாரு. அதை வந்து பார்த்தோம் அப்படின்னா அசுதோஷ் சர்மா கொஞ்சம் கஷ்டமான வாய்ப்பு தான், பட் ஆனால் மிஸ் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் நிறைய கேட்சஸ் வந்து நேற்று பஞ்சாப் கிங்ஸ் வந்து மிஸ் பண்ணான்னு சொல்லலாம். ஆனால் கேட்ச் விட்டாலும் கோலி மாதிரி ஒரு பிக் மேட்ச் பிளேயருக்கு வந்து இந்த மாதிரி கேட்ச் மிஸ் பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நேற்று வந்து Virat Kohli வந்து காட்டினார். ஒரு அட்டகாசமான ஒரு அரை சதம் அடித்தார். கிட்டத்தட்ட செஞ்சுரி அடிக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இருந்தது, பட் கொஞ்சம் வந்து மிஸ் பண்ணிட்டார் சொல்லலாம். 92 ரன்கள் வந்து அடித்தார் Virat Kohli நேற்றைய போட்டியில். ரொம்பவே அதிரடியாகவும் ஆடினார். Virat Kohli வந்து பேட்டிங்கில் வந்து நிறைய ரன் ஸ்கோர் பண்ணாலும் கூட அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் பற்றின ஒரு கொஷின் வந்து இருக்குது. பட் ஆனால் அது வந்து நேற்று வந்து நல்லாவே ஸ்ட்ரைக் ரேட்டும் நல்லாவே வச்சு ஆடினார் சொல்லலாம். 47 பந்துகளில் 7 பவுண்டரி 6 சிக்ஸஸோட 92 ரன்களை வந்து எடுத்தார். ஒரு சதம் அடிக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிட்டார் சொல்லலாம். அதுவும் அவர் வந்து சதம் அடிச்சிருந்தார் அப்படின்னாக்க ஐபிஎல்ல அடிக்கப்பட்ட 100வது சதமாக அது வந்து பதிவாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நேற்று பார்த்தோம் அப்படின்னா Virat Kohli நல்லா பேட்டிங் பண்ணாலும் ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. பஞ்சாப் அணிக்கு எதிராக 1000 ரன்களை வந்து பூர்த்தி செஞ்சிருக்காரு. ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே 3 டீமுக்கு எகென்ஸ்டாக 1000 ரன்களுக்கு மேலே அடித்த ஒரே பிளேயர் அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்காரு. CSK, Delhi Capitals and Punjab Kings இந்த 3 அணிகளுக்கு எதிராகவும் அவர் வந்து இந்த சாதனை படைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நடப்பு சீசனில் ஆரஞ்சு கேப் ஹோல்டராக இருக்கக்கூடிய Virat Kohli 600 ரன்களை வந்து கிராஸ் பண்ணியிருக்காரு.
இது அவருக்கு IPL ஹிஸ்டரியில் 4வது சீசனில் 600+ ஸ்கோர். இதுக்கு முன்னாடி இந்த சாதனையை KL ராகுல் மட்டும் படைச்சிருந்தாரு. இப்போது KL ராகுலுடைய சாதனை வந்து சமன் செஞ்சிருக்காரு. ரெண்டாவது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா Chris Gayle and David Warner ரெண்டு பேரும் தலா 3 சீசன்கள் வந்து 600க்கு மேற்பட்ட ரன்களை வந்து எடுத்திருக்காங்க. அதே பஞ்சாப்க்கு நேற்று ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஹர்ப்ரீத் பிராரை வந்து அவங்க எடுக்கல. அவர் வந்து பவர் பிளேலையும் ஓவர் போடக்கூடிய விஷயம் ஒரு பவுலர். ஆனால் நேற்று பார்த்தோம் அப்படின்னா வித்வத் காவேரப்பாவுக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அவர் முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் Virat Kohli ஒரு பிக் இன்னிங்ஸ் ஆனாலும் முதல்ல பார்த்தோம் அப்படின்னா Faf டூப்ளேசியோட விக்கெட்டையும் அண்ட் அதுக்கடுத்து ஒரு எக்ஸ்பிளேசிவான ஹிட்டர் வந்து அவங்களுக்கு will Jacks அவருடைய விக்கெட்டையும் வந்து காவேரப்பா எடுத்து கொடுத்தாரு. ஸோ முதல் போட்டியில் 4 ஓவரில் 36 ரன்கள் விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை வந்து காவேரப்பா வந்து எடுத்து கொடுத்தாரு அப்படி சொல்லலாம். ஸோ முதல் 2 விக்கெட்டுகள் போனாலும் ஒரு பக்கம் Virat Kohli தூண் மாதிரி நினச்சி நின்று ஆடும்போது இன்னொரு பக்கம் ஒரு சூப்பரான ஒரு கேமியோ ஆனார் Rajat Patidar. Rajat Patidar இந்த சீசனில் ஒரு சில ஆஃப் செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காரு. பட் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு குயிக் ஃபயர் 50-ஆக இருக்குது அப்படி சொல்லலாம். நேற்றும் அதே மாதிரி தான் இருந்தது. 23 பந்துகளில் 3 பவுண்டரி 6 சிக்ஸஸோட 55 ரன்கள் வந்து எடுத்து கொடுத்தாரு. ஏன்னா வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இவர்கிட்ட இருந்து அந்த வந்து ரன் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படி சொல்லலாம். அதே மாதிரி மிடில் ஆர்டரில் பார்த்தோம் அப்படின்னா Camoron Green னும் ஓரளவுக்கு வந்து நல்லா பண்ணியிருக்காரு. நேற்று பார்த்தோம் அப்படின்னா பேட்டிங்கில் 27 பந்துகளில் 5 பவுண்டரி 1 சிக்ஸஸோட 46 ரன்களை வந்து சேர்த்து கொடுத்தாரு. அதே மாதிரி நம்ம தமிழக வீரர் Dinesh Karthik கும் பார்த்தோம் அப்படின்னா கடைசி கட்டத்தில் ஒரு 7 பந்துகளே சந்திச்சாலும் 18 ரன்கள் 2 சிக்ஸர் ஒரு பவுண்டரியோட அடிச்சாரு. ஸோ இதன் மூலமாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்காக அவர் வந்து 900 ரன்களை வந்து சேர்த்திருக்காரு இது வரைக்கும் IPL ஹிஸ்டரியில். நம்ம ஒரு டீமுக்காக அதிக ரன்கள் எடுத்த இந்திய வீரர்கள் பட்டியலை பார்த்தோம் அப்படின்னா RCB பொறுத்த வரைக்கும் Virat Kohli 7000 ரன்ஸ்க்கு மேலே அடிச்சிருக்காரு. பட் ஆனால் வேற எந்த பிளேயரும் 1000 ரன்ஸ் கூட RCBக்காக இந்தியன் பிளேயர்ஸ் அடிச்சதில்லை. ஸோ இப்போ ஏற்கனவே ரெண்டாவது இடத்துல இருந்த ராகுல் டிராவிட் வந்து 898 ரன்கள் வந்து அடிச்சிருந்தாரு. அவரை பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு Dinesh Karthik. ஸோ ஒட்டு மொத்தமாக அவங்களுடைய பேட்டிங் வந்து நேற்று நல்லா இருந்தது. ஸோ மொதல் 10 ஓவர்களை பார்த்தோன்னா Virat Kohli அண்ட் Rajat Patidar ஓட அதிரடி பேட்டிங்னால 100 ரன்களுக்கு மேலே அவங்களால சேர்க்க முடிஞ்சுது. ஸோ 10 ஓவர் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஹிமாச்சல் தர்மசாலா மைதானத்தில் வந்து ஸ்னோஃபால்லாம் அதிகமாக இருக்கிறதுனால மழையும் நேற்று வந்து இருந்தது. அதுவும் பனிக்கட்டி மழை அப்படிங்கிறனால ஆட்டம் வந்து சிறிது நேரம் தடைப்பட்டது. ஸோ இந்த போட்டியில் ரிசல்ட் வர வேண்டியது RCBக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ரிசல்ட் வரல, ஈச் 1 பாயிண்ட் கொடுக்குறாங்கன்னா அவங்க பிளே ஆஃப் செல்றதுக்கான வாய்ப்பு வந்து இல்லாமல் போயிடும். அப்படிங்கும்போது ரொம்பவே முக்கியமான போட்டி. கடைசியில் மேட்ச் வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படிங்கும்போது மறுபடியும் எந்த இடத்துல விட்டாங்களோ அந்த இடத்துலேருந்தே பேட்டிங்கில் கண்டினியூ பண்ணாங்க RCB சொல்லலாம். ஸோ அதன் காரணமாக 20 ஓவரில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்கோரை வந்து அவங்களால எட்ட முடிஞ்சுது. 20 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 241 ரன்களை வந்து சேர்த்தாங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி. ஸோ ஸ்டாப்பில் பார்த்தோம் அப்படின்னா Virat Kohli பக்காவாக அவருடைய இன்னிங்ஸ் வந்து சூப்பராக கொண்டு போனார். அதுவும் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் கொண்டு போனார், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ Rajat Patidar ஒரு ஆஃப் செஞ்சுரி, Camoron Green ஒரு 46. ஸோ கடைசி கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா Dinesh Karthik கும் ஒரு 7 பந்துகளை 18 ரன்கள் எடுத்து கொடுத்தாரு. ஸோ ஒட்டுமொத்தமாக 20 ஓவரில் 241 ரன்கள் வந்து எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவே பஞ்சாப் தரப்பில் பார்த்தோம் அப்படின்னா கடைசி கட்டத்தில் அதுவும் 20வது ஓவரில் வந்து ரொம்பவே சூப்பராக போட்டார் ஹர்ஷல் பட்டேல். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் பார்த்தோம் அப்படின்னா 19 ஓவர்களில் 138 ரன்கள் இருக்கும்போது கடைசி ஓவரில் ஒரு 10-20 ரன்கள் அடித்தாங்க அப்படின்னா ஈஸியாக 250 கிராஸ் பண்ணியிருக்க முடியும். பட் அதை நடக்க விடாமல் 20வது ஓவரை ரொம்பவே எக்ஸ்ட்ராடனரியாக போட்டார். வெறும் 3 ரன்கள் மட்டும் விட்டு கொடுத்து செட்டில் பேட்மன்ஸ் வந்து 3 பேரை வந்து ஆட்டம் இழக்க செஞ்சார் ஹர்ஷல் பட்டேல். ஸோ அவர் பார்த்தோம்னா 4 ஓவரில் 38 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து 3 முக்கியமான விக்கெட்டுகள் அந்த கடைசி ஓவரில் வந்து எடுத்து கொடுத்தாரு சொல்லலாம். ஸோ 242 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கோட கிளம்புறாங்க பஞ்சாப் கிங்ஸ் அணி. ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே ஹையஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் ரன் சேஸ் பண்ணது வந்து அவங்க தான். இந்த சீசனில் பார்த்தோம் அப்படின்னா 262 ரன்களை வந்து சேஸ் பண்ணாங்க கொல்கத்தாவுக்கு எதிராக. ஸோ அந்த ஒரு ரெக்கார்ட் பண்ண ஒரு டீமால் இந்த சேஸை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடிஞ்சால் அவங்க வந்து பிளே ஆஃப் வாய்ப்பில் நீடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல். ஆனால் அதை நடக்க விடாமல் ஆரம்பத்திலேயே முட்டுக்கட்டையாக வந்து நின்னது அப்படின்னாக்க ஸ்வப்னில் சிங். முதல் ஓவர்லேயே பார்த்தோம் அப்படின்னா பிரப்சிம்ரன் சிங்கோட விக்கெட்டை வந்து எடுத்து கொடுத்தாரு ஸ்வப்னில் சிங். பிரப்சிம்ரன் சிங் இந்த சீசன் வந்து ஓப்பனிங்கில் நல்லாவே பண்ணியிருக்காரு பஞ்சாப் கிங்ஸ். அவருடைய விக்கெட்டை வந்து எடுத்து கொடுத்தாரு. அதே மாதிரி கடைசி கட்டத்தில் இன்னொரு விக்கெட் எடுத்தாரு. ஸோ அவர் பார்த்தோன்னா 3 ஓவரில் 28 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை கைப்பற்றிருக்காரு. ஸோ பவர் பிளேயில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்வப்னில் சிங் இந்த சீசனில் வந்து 4வது விக்கெட் வந்து வீழ்த்திருக்காரு. இந்த 2024 IPL சீசனில் பார்த்தோம் அப்படின்னா பவர் பிளேயில் அதிக விக்கெட் வீழ்த்தின ஸ்பின்னர் அப்படிங்கிற ஒரு சாதனை படைச்சிருக்காரு. அதே பார்த்தோம்னா மிகப்பெரிய லெஜன்ஸான இப்போ சுனில் நாராயணா இருக்கட்டும், ரஷித் கானா இருக்கட்டும், அவங்க கூட பவர் பிளேயில் வந்து 4 விக்கெட் இன்னும் எடுக்கல, இவர் எடுத்து கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம் சொல்லலாம். ஸோ முதல் விக்கெட் விழுந்தாலும் இந்த மாதிரி 242 டார்கெட் அப்படிங்கும்போது கண்டிப்பாக பொறுமையாக விளையாடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ அதை தான் Jonny Bairstow and Riley Russouw ரெண்டு பேரும் கடைபிடிச்சாங்க. முதல் ஓவர்லேயே விக்கெட் விழுந்தாலும் பேர்ஸ்டோ பார்த்தோன்னா 16 பந்துகளில் ஒரு 27 ரன்கள், கிட்டத்தட்ட ஒரு 5 ஓவரில் 60-70 ரன்கள் வந்து சேர்க்க முடிஞ்சுது அவங்களால. ஆனால் 27 ரன்கள் இருக்கும்போது அவருடைய விக்கெட்டை வந்து இழந்தார் லோக்கி ஃபெர்கசன் ஓவரில். அதே இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா Riley Russouw ஐபிஎல்ல தன்னோட ரெண்டாவது அரை சதத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அதுவும் இந்த தரம்சாலா மைதானத்தில் அவருடைய முதல் அரை சதத்தையும் லாஸ்ட் இயர் தரம்சாலா மைதானத்தில் தான் அடிச்சார். ஒரு 82 ரன்ஸ் வந்து அடிச்சார். நேற்று ரொம்பவே அவருடைய இன்னிங்ஸ் வந்து ஒரு தேவையான ஒரு நாக்குன்னு சொல்லலாம் பஞ்சாப் பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த ரன் சேஸில் வந்து அவங்க வந்து அலைவாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி ஆகணும். அதை நேற்று சிறப்பாக பண்ணார். 9 பவுண்டரி 4 3 சிக்ஸஸோட 27 பந்துகளில் 61 ரன்கள் எடுத்தார் Riley Russouw. ஆனால் அவருடைய விக்கெட்டையும் அதுக்கடுத்து வந்த ஜிதேஷ் சர்மா இவங்க ரெண்டு பேருடைய விக்கெட்டையும் எடுத்து கொடுத்து மறுபடியும் கேமில் RCBயை கொண்டு வந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக கரண் சர்மா. கரண் சர்மா நேற்று தேவையான சமயத்தில் 2 விக்கெட்ஸ் வந்து முக்கியமான விக்கெட்ஸ் வந்து எடுத்து கொடுத்தாரு. கொஞ்சம் கொஞ்சம் வந்து ரன்ஸ் போனாலும் கூட இந்த மாதிரி பிக் ரன்ஸ் சேஸ் இருக்கிற கேமில் வந்து ரன்னு விட்டு கொடுத்தா பரவாயில்ல, விக்கெட் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை கரெக்டாக பண்ணார் கரண் சர்மா. 3 ஓவரில் 36 ரன்கள் விட்டு கொடுத்து 2 முக்கியமான விக்கெட்டுகளை வந்து கைப்பற்றி கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சஷாங்க் சிங், பஞ்சாப் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ஒரு சூப்பரான 2 பிளேயர்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்காங்க சொல்லலாம். ஒன்று சஷாங்க் சிங், இன்னொன்று அசுதோஷ் சர்மா. சஷாங்க் சிங் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. நேத்தும் நல்லா விளையாடினாரு. 19 பந்துகளில் 4 பவுண்டரி 2 சிக்ஸஸோட 37 ரன்கள் அவர் அபாரமாக விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு அட்டகாசமான ரன் அவுட் மூலமாக அவர் ஆட்டம் இழக்க செஞ்சார் கிங் கோலி. ஸோ கோலி பேட்டிங்கில் மட்டும் இல்லை, ஃபீல்டிங்லேயும் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப லாங் ரன் வந்து ஓடி வந்து அட்டகாசமாக ஒரு டைரக்ட் ஹிட் அடித்தார். ஸோ அதன் மூலமாக சஷாங்க் சிங்கோட விக்கெட்டையும் வீழ்த்தினாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸோட பேட்டிங் லைனப்பில் வேற யாரும் பெருசாக ஸ்கோர் பண்ண முடியல. அதுவே RCB பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா லோக்கி ஃபர்கசன் ஒரு 2 விக்கெட்டை வந்து எடுத்து கொடுத்தாரு. அவர் பார்த்தோம்னா இப்போ லாஸ்ட் மேட்ச்சில் மேக்ஸ்வெல் வந்து விளையாட வச்சாங்க. பட் இந்த மேட்ச்சில் மேக்ஸ்வெல் பதிலாக உள்ளே வந்தார். எதுக்கு மேக்ஸ்வெல்லை எடுத்துகிட்டு ஒரு பவுலர் கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. பட் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவர் சரியாக செஞ்சு முடிச்சாருன்னு சொல்லலாம். 3 ஓவரில் 29 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை வந்து கைப்பற்றி கொடுத்தாரு. அதே மாதிரி கடைசி கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா முகமது சிராஜ் வந்து தன் பங்குக்கு ஒரு 3 விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தினாரு. கடைசியில் வந்து அவருக்கு ஈஸி விக்கெட்ஸ் அப்படி சொல்லலாம். ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா அவர் ஒரு 4 ஓவரில் 43 ரன்களை கொடுத்தாலும் 3 விக்கெட்டுகளை வந்து எடுத்து கொடுத்து RCBக்கு ஒரு அட்டகாசமான வெற்றியை வந்து பெற்றுக் கொடுத்தாரு அப்படி சொல்லலாம். பஞ்சாப் கிங்ஸ் இந்த 242 ரன் சேஸை பார்த்தோம் அப்படின்னா 17 ஓவரில் 181 ரன்கள் மட்டுமே அவங்களால சேர்க்க முடிஞ்சது. ஆல் அவுட்டும் ஆனாங்க. ஸோ இந்த தோல்வியின் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸ் அணி இந்த வருஷம் IPLல பிளே ஆஃப் செல்றதுக்கான வாய்ப்பை வந்து இழந்திருக்காங்க. ஏற்கனவே மும்பை இந்தியன்ஸ் அணி பிளே ஆஃப் ரேஸ்லேருந்து வெளியேறிட்டாங்க. இப்போ அவங்கள தொடர்ந்து இரண்டாவது அணியாக பிளே ஆஃப் செல்றதுக்கான அந்த வாய்ப்பை வந்து இழந்திருக்காங்க பஞ்சாப் கிங்ஸ் அணின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் IPL ஹிஸ்டரியில் தொடர்ச்சியாக 10வது ஆண்டாக இவங்க வந்து பிளே ஆஃப்ஸ்குள்ளே செல்லாமல் லீக் சுற்றோடையே வெளியேறாங்க அப்படிங்கிறது ஒரு சோகமான விஷயம். ஸோ நெக்ஸ்ட் சீசன் ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த போட்டிக்கு பிறகு பாயிண்ட்ஸ் டேபிள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு வெற்றி பெற்றாலும் தொடர்ந்து அதே 7வது இடத்துல நீடிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்பவே ஒரு ரிலீஃபான ஒரு விஷயம் என்னன்னா புள்ளிப்பட்டியலில் 10 புள்ளிகளோட இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கீழே மும்பை, பஞ்சாப், குஜராத் 3 அணிகளும் 8 புள்ளிகளோட இருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தோம் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ், பஞ்சாப் கிங்ஸ் 2 பேரும் இப்போ எலிமினேட் ஆயிட்டாங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் இனிமேல் வரக்கூடிய ஒரு சில போட்டிகளோட முடிவை பொறுத்தும் அவங்க இனிமேல் வரக்கூடிய எல்லா அனைத்து போட்டிகளும் வெற்றியை பெற்றாலும் பிளே ஆஃப் சொல்றதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடைசி இடத்துல இருக்கக்கூடிய குஜராத் டைட்டன்ஸ் அணி இன்னைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வந்து எதிர்த்து களமிறங்க இருக்காங்க. அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி மைதானத்தில் இந்த போட்டி நடைபெற இருக்கு. இந்த போட்டியில் தோல்வி அடையும் பட்சத்தில் மூன்றாவது அணியாக IPL play off செல்லும் வாய்ப்பை வந்து இழப்பாங்க குஜராத் அணி. ஸோ அதனால இந்த போட்டி அவங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு போட்டி சொல்லலாம். சென்னை அணிக்கு இன்னும் பார்த்தோம் அப்படின்னா 3 போட்டிகள் இருக்கு. 3 போட்டியிலையும் வெற்றி பெறும் பட்சத்தில் இன்னும் அவங்க வந்து பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பு வந்து ரொம்பவே பிரகாசமாகும் அப்படிங்கிறனால இந்த போட்டி ரொம்பவே ஒரு முக்கியமான போட்டி. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டு அணிகளும் இதே IPLல ஏழாவது போட்டியில் வந்து சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் மோதினாங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஒரு அபார வெற்றி பெற்றாங்க. ஹெட் டு ஹெட் பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில வந்து இது வரைக்கும் 6 போட்டிகள் வந்து நேருக்கு நேர் மோதியிருக்காங்க. இந்த 6 போட்டிகளில் 3 போட்டிகளில் சென்னை சூப்பர் கிங்ஸும் 3 போட்டிகளில் குஜராத் டைட்டன்ஸும் வெற்றி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட சமபலம் வாய்ந்த அணிகள் சொல்லலாம். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், 2023 கடந்த இயர் ஐபிஎல்லுடைய ஃபைனலிஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த ஃபைனலில் வந்து மோதினாங்க. ஒரு மறக்க முடியாத ஒரு ஃபைனல் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு போட்டி அமைஞ்சது. கிட்டத்தட்ட 3 நாட்கள் பக்கம் போச்சு அப்படின்னு சொல்லலாம் அந்த போட்டி மழையின் காரணமாக. ஸோ இன்னைக்கு என்ன நடக்க போகுது, யார் வெற்றி பெற போகிறாங்க, குஜராத் அணி பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பில் தொடர்ந்து நீடிக்க போகிறாங்களா, இல்லை சென்னை அணி இன்னும் ஒருபடி முன்னே போக போகிறாங்களா, எல்லா விஷயத்தையும் நாளைக்கு இதே நேரம் விரிவாக பேசலாம்.